அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, ஜோ பைடனுக்கு மிகப்பெரிய அடுத்த ஒரு அச்சுறுத்தல், ஒரு ஆப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், அதாவது பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரலையாட்டி நாங்கள் இந்த ஜோ பைடனுக்கான ஓட்டை செலுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓட் அன்கமிட்டட் என்று சொல்லக்கூடிய பிரச்சாரத்தை மீச்சே என்று சொல்லக்கூடிய பகுதியை சார்ந்த மக்கள் எல்லாமே இன்னைக்கு ஜோ பைடனுக்கு எதிராக எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய வாக்கு வங்கியும் இன்னைக்கு சரிஞ்சிட்டே இருக்குது. அவருடைய ஓட் போல், அவருடைய கருத்து கணிப்பு அடிப்படையில் கிட்டத்தட்ட அவருக்கு இந்த போருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 70லேருந்து 80% ஒரு ஆதரவு நிலை இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 30% கீழே இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா அங்கே வந்து வரக்கூடிய சர்வேவின் வழியாக நமக்கு கிடைக்குது. ஸோ அப்போ ஜோ பைடனுடைய இந்த பதவி என்பது இந்த போருக்கு அப்புறம் நடக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக வீழும். அதை டாமினேட் வச்சு தான் டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இடையில சொன்னாரு, மத்திய கிழக்குல எனது ஆட்சியில மிகப்பெரிய அளவு போரே அங்கே நடக்கல, மத்திய கிழக்குல இஸ்லாமியர்களுக்கு எதிராக எந்த குற்றச்சம்பவங்களும் நடக்கல, ஜோ பைடனுடைய இந்த ஆட்சியில தான் மத்திய கிழக்குல அமெரிக்க துருப்புகளை அதிகமாக போட்டு மிகப்பெரிய வந்து ஒரு தாக்கத்தை, ஒரு ஆபத்தையும் ஒரு போரையும் வந்து ஜோ பைடன் எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஜோ பைடன் சம்பந்தமான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இன்னைக்கு எலெக்ஷன் பிரச்சாரம் என்பது அங்கே போயிட்டு இருக்கு அமெரிக்காவில். இப்படிப்பட்ட நிலைப்பாடு தான் அமெரிக்காவில் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அமெரிக்காவில் மற்றொரு பக்கம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆரோன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு இராணுவ பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர். இவர் 2 நாளைக்கு முன்னாடி இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரகத்துக்கு முன்னாடி நின்று தீ குளிச்சு அந்த இடத்துல கருகி சாம்பலாக இறந்துட்டார். அதற்கு அடிப்படை காரணம் உங்களுக்கு தெரியும், ஃப்ரீ பலஸ்தீன், பலஸ்தீனை விடுவி விடுவின்னு சொல்லிட்டு அவர் கர்ஜித்து கொண்டே அந்த இடத்துல மடிஞ்சிடுறாரு. ஸோ அடிப்படையில் இந்த தற்கொலை என்பது தவறு என்றாலும் இவருடைய இந்த தியாக உணர்வை ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இன்னும் பல்வேறு ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே நிச்சயமாக ஆழ்ந்த இரங்கல்கள் அவர்களுடைய குடும்பத்திற்கு அழகிய பொறுமையை இறைவன் தர வேண்டும் என்று அவருடைய தியாகத்தை போற்றி இன்னைக்கு வந்து புகழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் மறுபக்கம் இஸ்ரேல் என்ன சொல்லுது, இவன் வந்து தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டது என்பது எங்களுடைய எனிமையில ஒருத்தன் செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் அந்த ஸ்பாட்ல, அந்த சம்பவம் நடந்த இடத்துல நடந்த ஒரு விஷயம் தான் நம்மளுடைய கண்ணை உறுத்திட்டு இருக்குது, நமக்கு கவலையை கொடுக்குது. பல மக்கள் இன்னைக்கு அந்த இடத்துல நின்று போராட்டம் ஏன் நடத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த எரிஞ்சு சாம்பலானார்ல அந்த இடத்துல இன்னைக்கு அந்த சாம்பல் அப்படியே இருக்கு. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கனால. அந்த நிகழ்வு நடக்கும்போது நீங்கள் அந்த வீடியோ காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த நபருமே போய் காப்பாற்றலை. அவன் தீப்பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிறாரு சகோதரர் ஆரோன் அவர்கள், தியாகி அவர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாமே உடனடியாக தீயணைக்கக்கூடிய அந்த மிஷின் எடுத்து உடனடியாக அந்த தீயை போய் அணைச்சு அந்த முதலுதவி செஞ்சு அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்கன்னு கேட்டால் கிடையாது. உடனடியாக அவங்களுடைய பாக்கெட்டில் இருந்த கன் எடுத்து அந்த தீப்பற்றி எரியக்கூடிய நபர் மேலே அப்படி குறி வச்சு காத்துட்டு இருக்காங்க. இதோ மிகப்பெரிய தீவிரவாதி, ஃப்ரீ பலஸ்தீன்னாலே அவன் தீவிரவாதி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அமெரிக்க ராணுவ வீரர் செஞ்சுட்டு இருக்கான், இறந்துட்டு இருக்காங்கிற விஷயம் தெரியுது அவங்களுக்கு. இருந்த போதும் கன் எடுத்து அவன் முன்னாடி நீட்டினது என்பது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய படை சங்கிகள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்கிறத வெளிப்படையாக காட்டுது. ஸோ இந்த அமெரிக்க வீரர்கள் எல்லாமே கைது செய்யப்பட வேண்டும். இவனுடைய இறப்புக்கு காரணமே அந்த சுற்றி இருந்த அந்த அமெரிக்க அந்த தூதரகத்தை ஒட்டியிருந்த அமெரிக்க இந்த காவல்துறை சில இராணுவ துருப்புக்கள் மேலே தான் இன்னைக்கு குற்றச்சாட்டு செலுத்தப்படுது. அவங்க மனசு வச்சிருந்தாங்கன்னா இந்த கருகின நபர் எரிந்த நபரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் மனசு வைக்கல, மாறாக துப்பாக்கி எடுத்து நீட்டிட்டாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது அமெரிக்காவுடைய காவல்துறை, உளவுத்துறை, இந்த சிபிஐ போன்ற இந்த செயல்பாட்டில் இருக்கக்கூடிய பல நபர்கள் இன்னைக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்காங்க. நேரடியாக இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு எந்த விதத்திலும் நாம் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யணும், அது நடத்தக்கூடிய போராட்டங்களை நம்ம தடை செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கலை நிகழ்ச்சி வந்து நடக்க தயாரான ஒரு சூழலில் இருக்குது. இந்த கலை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா வெனிஸில் நடக்க இருக்குது. இந்த கலை நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அப்படி கலந்து கொள்ளக்கூடிய போட்டியாளர்களில் 8700 நபர்கள் இன்னைக்கு ஒரு மனு எழுதியிருக்கிறாங்க. அந்த வெனிஸுடைய இந்த கலை நிகழ்ச்சி கண்காட்சி இருக்குல்ல, இதில் இதை நடத்தக்கூடியவர்களுக்கு என்ன மனு எழுதியிருக்காங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய ஏப்ரல் 20 நடக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் எக்காரணம் கொண்டும் இன அழிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டை சார்ந்த எந்த நபர்களையும் பார்ட்டிசிபென்ட்னா போட்டியாளர்களாக கலந்து கொள்ள அனுமதிக்கக்கூடாது. அவர்கள் உள்ளே வந்தாங்கன்னா இது வந்து இரத்த கரை பிடிந்த ஒரு நிகழ்ச்சியாக மாறிடும். அதனால் இந்த கலை மற்றும் இந்த பண்பாட்டு நிகழ்ச்சியில் இஸ்ரேல் அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 8700 கலை வல்லுநர்கள், கலை மீது ஆர்வம் கொண்டவர்கள் இன்னைக்கு வந்து தங்களது கடிதத்தை வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு எதிர்ப்பு என்பது இன்னைக்கு உலகளாவிய அளவில் எழுந்து கொண்டிருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து யமனுடைய ஹூதிகளுடைய அண்மை தாக்குதலை குறித்த ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. யமனுடைய ஹூதிகள் மார்லின் லிண்டா என்று சொல்லக்கூடிய கப்பலை வந்து இன்னைக்கு தாக்கி இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் நாட்டு கப்பலாக காணப்படுது. இது கிட்டத்தட்ட எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்பட்ட கப்பல் தாக்குதல் நடத்துனதுல இதுவும் பற்றி எரிந்து கொண்டு கிட்டத்தட்ட பாதி அளவு எரிஞ்சிருச்சு அப்படிங்கிற தகவல் தான் வந்த வண்ணம் இருக்கு. இந்த வேலையில தான் ஹூதிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சாரி ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாரு நேற்று. கிட்டத்தட்ட பிப்ரவரி 19ஆம் தேதி, கடந்த 19ஆம் தேதி நடத்தின தாக்குதல், ரூபிமர் என்று சொல்லக்கூடிய கப்பல் மேலே நடத்தின தாக்குதலில் அந்த கப்பல் இன்னைக்கும் ஏடன் வளைகுடா பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிட்டு இருக்காமா. எப்போ பிப்ரவரி 19, இன்னைக்கு கிட்டத்தட்ட 10-15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிட்டு இருக்குது. அதனால நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு நிபந்தனையை கொடுக்குறோம், ஒரு ஆஃபர் பண்ணுறோம். நீங்கள் காசாக்குள்ள உதவி பொருட்கள், மருத்துவ பொருட்கள், அடிப்படை வாழ்வாதாரங்களுக்கு தேவையான பொருட்களை அனுமதிச்சிங்கன்னா, ட்ரக்குகள் அனுமதிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, ரூபிமர் கப்பல் மூழ்கிட்டு இருக்குல்ல, பாதி தான் மூழ்கி இருக்கு, இன்னும் பாதி அப்படியே இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பொருளாதாரத்தை வச்சு பிழைச்சிக்கோங்க அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வந்து இன்னைக்கு ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் வெளிப்படையாக வெளி வச்சிருக்காங்க. அடுத்த ஒரு இறுதியான செய்தி, உக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காரு, சவுதி அரேபியா பட்டத்திலவரசர் சல்மான் அவர்களை வந்து சந்திச்சு சில விஷயங்களை எல்லாம் பேசியிருக்கிறாரு.
உக்ரைனுடைய சூழல் என்ன, என்ன மாதிரியான பாதுகாப்பு வேணும், இந்த உக்ரைன் ரஷ்யா போரை ஏதாவது நிறுத்துவதற்கான வழிகள் இருக்கான்னு சொல்லிட்டு தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு இந்த ஜெலன்ஸ்கி. பல்வேறு நாடுகள், அதாவது இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று விரும்பக்கூடிய நாடுகள் தலைவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த வருஷம் நேற்றைய தினம் பட்டத்து இளவரசர் சல்மானை போய் சந்திச்சும் பேசியிருக்கிறாரு. இந்த போருடைய ஆரம்பம் அக்டோபர் 7க்கு அப்புறம் சில நாட்களில் வந்து ரஷ்ய தலைவர் முதல் முறையாக மத்திய கிழக்கில் வந்து புட்டின் அவர்கள் போய் சவுதி அரேபிய தலைவர் சல்மான் அவரை சந்திச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பேச்சுவார்த்தையில் இந்த காசா போர் நிறுத்தம் சம்பந்தமான விஷயங்களும் பேசப்பட்டது. கூடுதலாக ஒபெக் பிளஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சவுதி அரேபியாவில் இருக்க அரபு நாட்டில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய எண்ணெய் ஏற்றுமதி கூட்டமைப்பு ஒபெக் பிளஸ், இதை வந்து எப்படி முன்னேற்றணும், இது சம்பந்தமான வர்த்தக ரீதியான முன்னேற்றங்களை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து புட்டின் வந்து சல்மான் கூட பேசிகிட்டு இருந்தார். ஸோ எல்லா நாடுகளையும் இன்னைக்கு சல்மானை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. ஏன்னா மத்திய கிழக்கில் வந்து ஒரு பொருளாதாரம் அதிகமான முறையில் கொண்ட நாடாகவும் ஒரு நல்ல வெல்த்தான நாடாகவும் சவுதி அரேபியா இருக்குது. சவுதி அரேபியா இருக்குங்கிறத தாண்டி ஒபெக் ஆகட்டும், அரபு லீக் ஆகட்டும், ஓஐசி ஆகட்டும், இந்த கூட்டமைப்புகளுடைய முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்குது. ஸோ இவங்களை சந்திச்சு, அதாவது சவுதி அரேபியாவை சந்திச்சோம்னா மிச்ச வேலைகள்லாம் ஈஸியாக நடக்கும் அப்படிங்கிறதான் பல நாடுகளுடைய எண்ணமாக காணப்படுது. ஆனால் புட்டினுடைய எண்ணம் என்னன்னா வெறும் பொருளாதாரம் சார்ந்து மட்டும் கிடையாது, மத்திய கிழக்கில் அமைதி நிலவணும்னு சொல்லிட்டு தான் அதிகமான முறையில் சவுதியை விசிட் பண்ணதாகட்டும், ஈரானோடு இன்னைக்கும் ரொம்ப நெருக்கமான உறவுல நல்ல ஒரு நட்புணர்வோடு இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் இந்த மத்திய கிழக்கில் ரஷ்யா என்ற நாடு உள்ள வந்து ஒரு நல்ல டாமினேட் அளவில் இருந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், புதிய உலக ஒழுங்கு, வேர்ல்டு நியூ ஆர்டர் என்று சொல்லக்கூடிய அந்த இலக்கை நோக்கி இந்த மத்திய கிழக்கையும் நகர்த்தணும் அப்படிங்கிறதான் ரஷ்யாவுடைய எண்ணமாகவும் சீனாவுடைய எண்ணமாகவும் வடகொரியாவுடைய எண்ணமாகவும் ஈரானுடைய எண்ணமாகவும் காணப்படுது. ஸோ அதற்கான ஒரு நகர்தல் தான் ரஷ்யாவும் மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.